ஓகே, ஒரே ஹெவி குத்தா போயிட்டுருக்கு. ஆனாலும் பெண்கள் கூட்டம் இங்கே நிறைய பேர் வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரி ராஜலக்ஷ்மி வந்து ஒரு அமைதியான ஒரு குடும்ப பாங்கான பொண்ணாச்சே, அந்த பிள்ளை வந்துட்டு என்ன ஆமாம் தானே, என்னை பார்த்தா குடும்ப பாங்க தானே ஃபீல் ஆகுது. ஆ சூப்பர், ஓகே. அதனால இந்த குடும்பத்தை எப்படி நல்லபடியாக நடத்துறது, வீட்டுக்கார் கோவமாக இருக்குல்ல அவர் எப்படி கூல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுக்கும் அப்படின்னு அவங்க நம்பி வந்திருப்பாங்க பெண்கள். ஸோ அதனால அவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கொடுத்துடலாம், சூப்பர். ஒன்றும் இல்லை, இப்போ நான் எங்கள் வீட்டுக்காரை பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். உடனே எழுந்துச்சு வருவார் பாருங்க, டக்குன்னு வந்துடுவார். இந்தா பார்த்தீங்களா, ம் ஆன் பண்ணியிருக்கேன்.
இருமா, அப்புறம் நீ யதார்த்தமா வேற ஏதோ பாட்டு பாட போறேன்னு நான் உட்காந்துருக்கேன்.
சரி,
என்னைய பத்தி பாடும்போது நான் பக்கத்துல இல்லாம எப்படி? ஆ ஆமா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால உங்களை பற்றி பாட போகிறேன் மாமா.
ஆஹா,
எல்லாம் இங்கே வந்திருக்க பெண்கள் எல்லாரும் இந்த பாட்டு கேட்கும்போது திருமணமானவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்காரர் மனசுல நினச்சிட்டு கேளுங்கக்கா.
அப்படி சொல்றா செல்லம், அப்படி சொல்றா செல்லம்.
ஓகே, அது ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் நினச்சிட்டு கேளுங்க, வேற என்ன பண்றது,
கஷ்டமா?
இது கஷ்டங்கிறேன்.
ஏய் இருமா, என்னை பத்தி ஏதோ பெருமையா பாட போறேன்னு நினைச்சுக்கிட்டு நானும் ஆர்வமா ஓடியாந்தேன்.
கரெக்டு கரெக்ட். உங்களை பத்தி நான் பெருமையாக தான் பாட போறேன்.
சரி, அப்படி சொல்ல வரீங்களா?
ஒரு பொதுவான கருத்து சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்று. பட் உங்களை பத்தி செம பெருமையா இருக்கும்.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம் செல்லம். அப்படின்னா வாய்ப்பு இருந்தா என்னை பத்தி சொல்லும் போது ஆ
ம் ம் பாட்டு முடியும் போது நங்குற மாதிரி நான் விட்டு போடுறேன்.
அப்படி போடுறான். அப்படி அதான் என்ன
நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டியது என்ன தெரியுமில்ல, அந்த சேர்ல உட்காந்து சும்மா காலரை தூக்கி விட்டு கெத்தா கேளுங்க மாமா.
இப்ப இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாடுறா, இப்ப பாரு.
ஓகே. தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தன்னானே தன்ன நானே நானே நானே. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார இவரு கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என் தாறுமாற நடந்ததும் இல்லை, தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்க வேண்ட கூப்பிடுவார். தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. கவனிச்சிங்களா? நானு இது எனக்கு, இது யாருக்கு? போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்ன போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட போனது என்ன?
ஒரு அப்படி அப்படி அப்படியே இருங்க, அப்படியே இருமா இருமா, என்னைய பாடுறா செல்லம்.
என்னது?
ஏதோ இவ்வளவு நேரம் பெருமையா தானே பாடிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் கடைசியா மட்டும் ஏதோ எதிரணிக்கு போனேன், உன்னை மறந்துட்டேன்லாம் பாடிட்டே.
கரெக்டா தான் பாடியிருக்கேன்.
எதிரா கரெக்டு. என்னைய பாடுறா செல்லம், நான் உன்னைய மறந்துட்டு நான் வேற யாருக்கிட்டையாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பேன், யாருக்கிட்டையாவது ஒரு வார்த்தை பா பேசியிருப்பேன், யாரையாவது ஏற எடுத்து பார்த்துருப்பேன். எது கேட்டு வேணா பாருங்க, யார்கிட்ட வேணாலும் கேளுங்களேன், நான் என்னை இந்த பிள்ளைய தவிர யார்கிட்டயாவது பேசியிருக்கேனான்னு கேட்டு பாரு.
போன வருஷம் இவர் யார்ட்டையும் பேசினதில்லை.
இருக்காத, யாரை வேணாலும் கே என்னவா
ஆ குட் பாய் குட்.
என்னது? யா
பிரியங்காவை பார்த்ததுனால
கடவுள், அது
அடுத்தவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா எடுத்து கொடுக்கறதுல நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க.
அம்மா, அது சும்மா விளையாட்டுக்கு தானே.
I love you.
நான் நான் விளையாட்டுக்கு தானே
நீ என் மேல பிரியம் மறந்து போனது என்ன? கரெக்டா பேரோட சொல்றாரு.
அம்மா. நான்
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட போனது என்ன? தன்ன நானே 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 தன்ன நானே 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 தன்னானே தானே நானே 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 தானே நானே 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 தன்னானே தனன நானே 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 தன்னானே தனன நானே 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 தன்னானே தனன நானே நானே நானே.
இல்ல என்ன ஒரு என்ன நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இந்த இந்த உள்ள என்னைய பாருமா, என்ன
பாடல் முடிஞ்சிருச்சு. இந்த பாட்டுல வந்து நான் ரொம்ப லைக் பண்ண விஷயம், என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை பிரியங்கா அப்படின்னு எடுத்து எடுத்து கொடுத்தீங்கல்ல, அதான் பாயிண்ட்.
எது ஏய் இங்க பாரு இருமா, நான் அவ்வளவு தூரம் சொல்லி தானே கூட்டி வந்து வரும்போது வரும்போது சொன்னா இல்லையா, அதை பத்தி இங்க பேசப்படாது, அவங்கெல்லாம் ஒரு ஒரு வழியா மறந்துருப்பாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு தான் வர்றேன்.
என்ன சொன்னீங்க?
திரும்பவும் இங்க ஒரு என்ன ஒரு நெஞ்சழுத்தான், அவ்வளவு தூரம் சொல்லி நீ அதை வந்து இங்க மேடையில சொல்றேன்னா சகல என் அடியை பார்த்தது இல்லையே.
உங்க சகலையா?
இன்னைக்கு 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 பாப்பிய, இன்னைக்கு பாப்பிய.
ஆனா நான் வந்து இந்த விஷயத்தை மனசார ஒத்துக்கிறேன்.
ஆ எது?
என்னதான் இருந்தாலும் மேடையா இருந்தாலும் ஓப்பனா ஒத்துக்கிறேன்க்கா. எங்க வீட்டுக்கார அடின்னா சும்மா இடி மாதிரி இருக்கும், அப்படி ஒரு அடி.
ஆ அப்படி அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
அதுவும் இந்த போர்வெல்லாம் ஊற வச்சு கொடுத்தேன்னா எங்க அடிப்பாரு பாருங்க,
போர்வை. ஏய் ஏய் நான் பொண்டாட்டி அடிப்பேங்கிறேன்.
சூப்பர்
ஏய் இல்ல இல்ல அந்த கதவெல்லாம் சாத்திக்கிட்டு கொடுத்தாதான் உனக்கு
அருமையா அடிப்பாரு. ஆஹ் அந்த கதவை சாத்துற சீனா அது அப்படி இப்படி இப்படி பண்ணாரு, கவனிச்சிங்களா நீங்க? அது எதுக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்கார எட்டி பாத்துருவான்னு கதவை சாத்திட்டு துவச்சு கொடுப்பாரு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட லவ்.
எது கதவை. ஏய் இல்ல இல்ல சரியா வராது, நீ போய் உட்காருமா.
மாமா நீங்க சொன்ன அந்த நாலு பிட்டு இதுதான், அந்த நங்கூரம்.
ஓஹோ அது இதுதானா?
ம்
இது தெரியாம தானே அந்த நாலு பிட்ட சொல்லு, நாலு பேட போ கடவுளை என்னைய எது நல்லா இருப்பேம்மா, போய் உட்காருமா.
ஆனா இன்னொரு நாள் இருக்கு, அது பெருமையா இருக்கு.
அட போய் உட்காருன்னு, நீ போய் உட்கார்றா செல்லாம், நீ போய் உட்காரு.
Thank you.
சே இதுக்கே இந்த லெவலில் கொண்டா விட்ட, சே ரொம்ப வருத்தமா இருக்குல்ல. இப்படியா ஒரு மனுஷன் அசிங்கப்படுறதுக்கு? ஆமா, நீ தன்னவள அசிங்கப்பட்டனே, ரொம்ப வருத்தமா இருக்குன்னு. நம்மெல்லாம் வருத்தப்படக்கூடாதான். ஏன் நம்மெல்லாம் யாரு?
வருத்தப்படாத வாலிபர்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கங்கிற நம்ம சங்க உறுப்பினர்லாம் இருக்கீங்களா?
எங்க அண்ணன் இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்காரு.
இருக்கீங்களா? இருக்கீங்களா? ரெடியா இருக்கீங்களா? ரைட்டு. ஆமா, நம்ம ஆளுகளுக்காகவே அந்த பாட்டை இறக்குறோம். ஓகேவா? நம்ம சங்க பாட்டு ஒன்று போட்டலாமா? நம்ம சங்க உறுப்பினர் ரெடி தானே? அப்புறம் நான் இந்த இறக்குறேன். என்ன ஒன்று, இப்போ நீங்கள்லாம் அந்த பாட்டு பாடையில கண்ணாடி போட்டீங்க, எனக்கு மட்டும் இன்னைக்கு அந்த கண்ணாடியை மறந்துட்டு வந்துட்டேன். அந்த கண்ணாடி மட்டும் போட்டு பாடினேன்னு வச்சுங்க, அது வேற மாதிரி இருந்திருக்குண்ணே. ஆமா, என்ன என்ன எல்லாமே செய்கையாகவே இருக்கேன்.
அடடே அடடே அடடே, கண்ணாடி வந்துருச்சானே, கண்ணாடி வந்துருச்சுண்ணே.
கண்ணாடி.
என்னண்ணே இந்த இந்த கிளி கிழிச்சீங்க?
ஆகா கண்ணாடி வந்து இது அட சொல்றது இல்லையாம்மா இதெல்லாம். இது இந்த பிள்ளைய தெரியாதனமா திட்டிட்டே வேற.
குட் Performance please.
ஆ அந்த கண்ணாடியை கொடுத்தீங்கன்னா அந்த பாட்டை பாடிட்டு வந்துருவேம்மா.
மாமா நீங்க கண்ணாடி மறந்துட்டு வந்துட்டீங்க.
என்னடா கீழே என்னது?
பணி பணி
ஓ படிவா? அப்படியா? சரி, நான் கூட
நீங்க கண்ணாடி மறந்துட்டீங்க, நான் தான் மறக்காம எடுத்து வச்சேன்.
அப்படியா? அந்த கண்ணாடியை மாட்டி விட்டீங்கன்னா அந்த பாட்டை பாடிடுவேன்.
எது அம்பாசமுத்திரம் ஊரே இங்கதான் உக்காந்துருக்கு.
ஆ எது?
இவங்க எல்லாரும் முன்னாடி நான் கண்ணாடி மாட்டி விடணும்.
ஏன்?
கூச்ச சுபாவம்.
ஐயோ இதுதான்டா என்னால பொறுத்துக்க முடியல.
நான் நான் கொடுக்குறேன், நீங்க வாங்கிக்கிறீங்களா?
ஆமா சரி, அப்படியாவது பண்ணு, அப்படியே பண்ண. ஆ இங்கிட்டு இந்த உள்ள இங்கிட்டு தானே நான் நிக்கிறேன். அப்புறம் திரும்பவும் பாடுறா.
ஆஹா, நல்லா சூப்பர்.
இதுக்குத்தானா? ஹலோ, இங்க இருங்க,
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கரெக்டான நேரத்தில் கை தட்டுறீங்க, சவுண்டு கொடுக்குறீங்க.
இருமா இருமா, பாட்டு பாட போறது நானு.
பாடுங்க.
நான் இந்த கண்ணாடியை மாட்டி பாடினா தானே பங்காளி ஒரு அது ஒரு கெத்தா ஒரு மாசம் இருக்குமா இல்லையா? அப்புறம் திரும்ப பாத்தீங்களா பங்காளியே சொல்லிட்டேன் கெஞ்சிரனா?
சரி சரி, ஓகே, ரொம்ப கெஞ்சாதீங்க, நான் கண்ணாடி கொடுத்துட்றேன்.
ஏய் இப்ப பாரு,
எல்லாரும் இங்கே ஆளு தெரியலையா கண்ணாடி போட்டா?
இப்ப எப்படி இருக்கு, எப்படி இருக்கு பங்காளி? ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா இல்லையா? ஆ அப்புறம் என்னப்பா, ஆரம்பிச்சிடலாமா?
சூப்பரா இருக்கான் அவங்க சொல்றாங்க. ஆரம்பி
ஆரம்பிச்சிடலாமா? காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே, வீட்டுல படிக்கிறேன்னு போய் சொல்லிருந்திருக்கும் சிறுசுங்களே, எப்ப வேணாலும் போயிடும் போல இருக்கும் பெருசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கென்று கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே
கடை சென்றை வீடு திரும்பி மக்களே, சர்சங்களே, பெருசங்களே, ஏய்
மற்றும் மீசைக்காரர், மீச டென்ஷன் ஆகுது பாரு, உங்களை எல்லாம் அன்போடு வருக வருக என வரவேற்பது எங்களுடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
ஆ ஆமா ஆமா,
ஆமா, நம்ம சின்னமணியங்குறிச்சி என்பதனை அன்போடும் ஆணவத்தோடும் நினைவுபடுத்தி, சில்லாவோ திண்டுக்கல்லு சின்னால பட்டி பக்கம் சொல்லு, நம்ம சிலுக்குவார் பட்டி சிங்கம் செம்பு கலக்காத தங்கம் அது வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அன்னை அன்புக்கு அன்னதரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், அடக்கத்தில நெல்சன் மண்டே.
ஆஹா, ஓஹோ, அடடடடடடடா,
நம்ம போஸ் பாண்டி அண்ணன் கொடுத்த ஐநூறு அஞ்சு லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம அள்ளி நகரத்து அடிய கொஞ்சம் அடிச்சுதான் காட்டுவம்மா.
ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் லேக்ஸ்.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
வருத்தப்படாத வாலிப சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிப சங்கம்.
நீதி நேர்மை காக்கின்ற சங்கம், நெஞ்ச நிமித்தி போராடும் சங்கம். இல்ல இது இல்ல, இதுக்கு மேல நான் என்ன சொல்ல.
கைதட்ட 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 மறந்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் அன்போடு அன்போடு நன்றி சொல்லி அரங்கிலே தொடரும் பாடல் இது உங்களுக்காக எங்களுடைய.